அனைவருக்கும் வணக்கம். நாம் ராமதேவர் என்கிற யாக்கோப்பு சித்தர் பாடி அருளிய ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சித்தர் பெருமக்களிலே ராமதேவர் வித்தியாசமான குணாதிசயம் கொண்டவர். மேலை தேசங்களுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அதிசயங்களை எல்லாம் கண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அரபு தேசங்களுக்கு சென்று அங்கே வாழ்ந்திருந்த இஸ்லாமிய துறவிகளோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய ஞான முறைகளையும் மருத்துவ முறைகளையும் கற்றுக்கொண்டார். தான் கற்று வைத்திருந்த தமிழ் மருத்துவத்தையும் அங்கிருந்தவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மிகப்பெரிய சித்தராக வாழ்ந்திருந்தவர் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அங்கிருந்து கிளம்பி அழகர் மலைக்கு வந்து அங்கே சமாதி கொண்டார் என்பது நாம் அறிந்ததே. ஒவ்வொரு சித்தரும் தங்களுடைய யோக சாதன அனுபவத்தை குறித்து நூல்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். நாம் சித்தர் பெருமக்களுடைய பாடல்களிலே சொல்லி இருக்கக்கூடிய வாசி குறித்தான விளக்கங்களை பற்றி ஆராய்ந்து பார்க்கும்போது ஒருவர் சொல்லிய கருத்துக்கு மாறுபட்டு மற்றவர் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார் என்கிற நிலையே இல்லை. எல்லா சித்தர்களும் சொல்லி இருக்கக்கூடிய வாசி பயிற்சி என்பது ஒரே விதமாகவே இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. எல்லோரும் ஒன்றைத்தானே சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எதற்காக தனித்தனியாக சித்தர்கள் பாடல்களை பாடியிருக்க வேண்டும்? என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்த பயிற்சி இது, இதனுடைய பாடல் இது, இதை இப்படியே பயன்படுத்துங்கள் என்று சொல்லி சென்றிருக்கலாமே என்கிற வினா எழும்புவது வாடிக்கை. சித்தர்களை பொறுத்தவரையிலும் அவரவருடைய அனுபவத்திற்கு ஏற்றபடியாக சிறு சிறு மாற்றங்களை செய்து அல்லது யோக பயிற்சியை எளிமையாக்கி ஒழுங்குபடுத்தி அதை தன்னுடைய மாணாக்கர்களுக்கு போதிப்பது வழக்கம். ஒருவர் போதிக்கக்கூடிய முறைக்கும் மற்றவர் போதிக்கக்கூடிய முறைக்கும் சற்று வேறுபாடு இருக்கும். ஆனால் கருப்பொருள் என்பது மாறவே மாறாது.
அந்த வகையிலே ராமதேவர் சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் மிகவும் எளிமையாக நமக்கு புரியும்படியாக இருக்கிற அதிசயத்தை பார்க்க முடிகிறது. இன்றைய பதிவிற்கான பாடல்களிலே தேகத்தை பலமாக்கக்கூடிய தத்துவத்தை பற்றி ராமதேவர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அதுவும் மிகவும் எளிமையாக, மிகப்பெரிய ஆராய்ச்சிகள் ஏதும் தேவையில்லாமல் மிக மிக எளிமையாக தேகத்தை வலிமையாக்கிக் கொள்ளக்கூடிய நுணுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறார். பார்க்கலாம் வாருங்கள். புகழ் என்ற போதில் மனோன்மணிதான் வந்து பூரணமாய் மதி அமிர்தம் புகட்டினாள் கான். அகம் என்ற அகமதுவும் முத்தியாச்சு. அம்பரத்தின் தரிசனமும் அடுக்கலாச்சு. செகம் என்ற சிவமயமும் தெளியலாச்சு. தேவாதி தேவன் என்ற பேருமாச்சு. சுகம் என்ற பூசை விதி தன்னால் அந்த சுத்தமுள்ள சக்தியை நான் தொழுதேன் பாரே. சக்தியை தொழ வேண்டும். சக்தி பூசையால் மாத்திரமே முத்தி என்பது சித்திக்கும். அதை செய்து தான் பெற்ற உன்னத அனுபவத்தை ராமதேவர் இங்கே குறிப்பிடுகிறார். புருவ மத்தியத்திலே புக வேண்டும். அப்படி புகுந்தால் அங்கே சக்தியின் திருநடனத்தை பார்க்கலாம். அந்த சக்தி ஆதிசக்தி, மனோன்மணி, வாலை சக்தி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறாள். அந்த சக்தி அன்போடு நமக்கு திரு அமுதம் புகட்டுவாள் என்றும் குறிப்பிடுகிறார். அகம் உள்ளே, எங்கே? சிரத்திற்குள்ளே. சிரத்திற்குள்ளே மனத்தை செலுத்திய காரணத்தால் எனக்கு முத்தி சித்தியானது என்று குறிப்பிடுகிறார். அம்பரத்திலே பராபரத்தின் தரிசனத்தை பார்த்ததாக குறிப்பிடுகிறார். அம்பரம் என்றால் பரவெளி, பரம் அம்பரம், சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பரவெளி. அந்த பரவெளி தரிசனம் என்பதையும் தான் கண்டதாக குறிப்பிடுகிறார். இந்த உலகம், கண்களால் காணக்கூடிய இந்த உலகம் ஜகம், இந்த ஜகம் முழுவதும் சிவமயமாக இருந்த உண்மையை தெரிந்து கொண்டேன். அதாவது பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அனைத்து சிவராசிகளும் எம்பெருமான் ஈசனுடைய வடிவமாகவே இருந்த அதிசயத்தை கண்டேன் என்று குறிப்பிடுகிறார். அது காரணமாக நானும் சிவமாக உயர்ந்துவிட்ட காரணத்தால் தேவாதி தேவன் என்கிற பெயரும் எனக்கு வந்தது. தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கத்தக்க இந்திரனைப் போன்ற ஆற்றல் பொருந்தியவன் என்கிற பெயரும் எனக்கு கிடைத்தது. சுகம், தேக சுகம், ஆன்ம சுகம் இவையெல்லாம் பூசை விதிகளை சரியாகச் செய்தால் கிடைத்துவிடும். அந்த பூசை விதியை சரியாக தெரிந்து முறையாக பூசை செய்தால் சக்தியை தொழுது ஆற்றலை பெற முடியும். ஆற்றலை பெற்றதின் காரணமாக தேக பலத்தையும் பெற முடியும் என்று ராமதேவர் குறிப்பிடுகிறார்.
தொழுத முறை என்ன என்றால் சக்தி பூசை. சுருக்கமுடன் சொல்லுகிறேன், நன்றாய் கேளு. பழுது ஒன்றும் இல்லாத அகார தீட்சை பத்தி கொண்டு மண்டலமே செபித்தாயாகில் அழுத்தம் என்ற தேகம் அது சித்தியாச்சு. அரகரா ஆக்கை அதற்கு அழிவோ இல்லை. நெழுத்தம் உள்ள சக்தி என்ற தேகம் தானும் நிலைத்த பின்பு உயிர் சிவத்துக்கு உறுதி கேளே. காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலேயே இந்த வார்த்தைகளை நாம் வாசித்திருக்கிறோம். அகார தீட்சை, உகார தீட்சை, மகார தீட்சை, வகார தீட்சை, சிகார தீட்சை என்கிற வார்த்தைகளை எல்லாம் பல சித்தர்கள் சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். அகாரம் என்பது சந்திரகலை, தீட்சை என்பது தீண்டுதல், அதாவது சந்திரகலையை கொண்டு சுழுமுனை மத்தியத்தை தீண்டுதல் என்பது இதற்கு பொருளாகிறது. முறையாக சந்திரகலையை சுழுமுனை மத்தியத்தை நோக்கி அதிகரித்து சூரியகலையை சற்று தாழ்த்தி இந்த இரண்டும் இணையும்படியாக செய்து அண்ணாக்கு பாதையிலே மனத்தை செலுத்தி செய்யக்கூடிய வாசி பயிற்சிக்கு அகார தீட்சை என்று பெயர். இதை வெறும் 48 நாட்கள் மாத்திரம், ஒரு மண்டலம் மாத்திரம் ஜெபித்து வந்தால் தேகம் சித்தியாகும் என்று ராமதேவர் குறிப்பிடுகிறார். இங்கே மண்டலம் என்பதற்கு ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது. 30 வயதுக்குள்ளே இருப்பவர்களுக்கு ஒரு மண்டலம் என்பது வெறும் 28 நாட்கள் தான். 30 முதல் 35 வரை இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மண்டலம் என்பது 30 நாட்கள். 35 பிராயத்தை கடந்து விட்டால் 40 நாட்கள். 50க்கு மேல் என்றால் 48 நாட்கள் என்பதாக சில நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மண்டல காலத்திற்கு சந்திரகலையை இடைவிடாது நடத்தி வந்தால் தேக சித்தி ஆகிவிடும் என்று ராமதேவர் குறிப்பிடுகிறார். இதை அகார கற்பம் என்கிற வரிசையிலே ஒரு வருட காலம் அபியசிக்கும்படியாக காகபுஜண்ட மகரிஷி சொல்லியிருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். சரி, 48 நாட்களுக்கு விடாமல் அகாரத்தை மாத்திரமே உடலிலே நடத்தி கொண்டிருந்தால் என்ன ஏற்படும்? இதை சாத்தியப்படுத்துவதற்காகவே சித்தர்கள் வாசிதண்டம் என்கிற யோக தண்டத்தை வைத்திருந்தார்கள். இந்த வாசிதண்டத்தை பயன்படுத்தி 48 நாட்கள் விடாமல் சந்திரகலையை ஓட்ட முடியும் என்பதை கண்டுபிடித்தார்கள். இதை சுலபமாக சாதித்துவிட முடியுமா என்றால் இல்லை. அதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது. வெறும் சந்திரகலையை மாத்திரம் ஓட்டும் போது சூரியகலையின் அளவு என்பது குறையும் போது உடலிலே பலவிதமான விரும்பத்தகாத விளைவுகள் எல்லாம் ஏற்படும்.
உடல் எதிர்த்து தன்னுடைய நிலைப்பாட்டை காட்ட ஆரம்பிக்கும். பற்பல விதமான நோய் தொல்லைகள், பிரச்சனைகள் ஏற்படும். இவற்றை கடப்பது அத்தனை எளிதான காரியமல்ல. அகார தீட்சையை நடத்தும் போது 15 நாட்களுக்கு ஒரு முறை மாத்திரமே பஞ்சகற்பம் கொண்டு தலைமூழ்கி குளிக்க வேண்டும். பகற்பொழுதுகளிலே 10 அடிக்கு கீழே பூமிக்கு அடியிலே தங்கியிருக்க வேண்டும். இரவு பொழுதுகளிலே பூமிக்கு மேலே 10 அடி உயரத்திலே தங்கியிருக்க வேண்டும். காரணம் யாதென்றால், கதிரவனினுடைய கிரணங்கள் எந்த வகையிலும் இந்த அகார தீட்சை என்கிற பயிற்சியிலே இருப்பவரின் உடலை தீண்டிவிடக் கூடாது என்பதற்காக. பச்சரிசி, பாசிப்பருப்பு, நெய் கூட்டி பொங்கலாகச் செய்து ஒரு வேளைக்கு மாத்திரம். இதையெல்லாம் சாதித்தால் 48 நாட்களிலே ஒரு மண்டலம் என்கிற காலத்திலே தேக சித்தி ஆகிவிடும் என்று குறிப்பிடுகிறார். தேகம் அத்தனை சுலபத்திலே சித்தியாகிவிடாது. பற்பல விதமான உடற் தொல்லைகளை எல்லாம் கடந்துதான் சித்தி என்கிற நிலைக்கு நகர முடியும். இது குறித்தான அதிக விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு காகபுசண்டர் பெருநூல் காவியத்தை பாருங்கள். அடியேன் எழுதியிருக்கக்கூடிய சாகாக்கலை ரகசியம் என்கிற நூலிலே காகபுசண்டர் பெருமான் சொல்லியிருந்த அகார தீட்சையிலே, அதாவது அகார கற்பம் கொள்ளும் போது என்ன எல்லாம் ஏற்படும், வாசிப்பயிற்சியிலே உடலிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதை எப்படி தணித்துக் கொள்வது என்பது குறித்தான விளக்கங்கள் இருக்கின்றன. நூலை வாங்கி வாசித்து பார்த்தால் இங்கே ராமதேவர் சொல்லியிருக்கக்கூடிய பயிற்சியை செய்யும் போது என்ன ஏற்படும், அதன் விளைவுகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இது சித்தியாகிவிட்டால் தேகம் அழியாத தேகமாக மாறிப்போகும். தேகம் சக்தி தேகமாக மாறிப்போகும். சரி, தேகம் உறுதிப்படுவதற்கு அகார தீட்சை பயன்படும். ஆன்மா இதனால் உறுதிப்படுமா என்றால் ஆம், அதற்கும் வழி இருக்கிறது. அதை சாதிப்பதற்கு உகார தீட்சை செய்ய வேண்டும். உகார தீட்சை எப்படி செய்வது, அதனுடைய பயன் என்ன என்பதை பற்றி அடுத்து வரும் பதிவிலே ராமதேவர் சொல்லுவதாக கேட்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.